So hi hello welcome guys, நான் உங்கள் கேம் வித் கார்த்திக். ஸோ வந்து நேற்று வந்து $6 வந்தது, $591 லாஸில் போயிருக்கு. சரி வாங்க, ஒரு ப்ராடக்ட் வந்து அந்த சுகர் வந்து ப்ரைஸ் எக்ஸ்ட்ரா இருக்குது. ப்ரைஸ் சுகர் வந்து ப்ரைஸ் ஆப்பிள் ஜூஸு சுகர் எங்கே 7.20 ஆக்கும் வரமாட்டானுங்க எவனும். 11 days ago. Previous cost, current cost. Bank loan நம்மளுக்கு தேவை. ஸ்டோர் லெவல் 20. இப்போ என்ன 14ல் தான் கட்டினா, சாரி. இப்போ நான் வந்து எவ்வளோ பேமெண்ட் பண்ணோம்? பே ஆஃப் லெஃப்ட்டு. அவசரப்பட்டு எல்லாம் வாங்கிட்டோம். பட்டு இப்போ இன்னும் இருக்கிற தேவைப்பட்ட பொருள் வாங்குறதுக்கு தான் காசு இல்லை. இந்த இடத்த எடுத்துட்டோன்னா ப்ரெட் வாங்கிடலாம். ஆரஞ்சு ஜூஸ் எங்கே இருக்குது? ஆரஞ்சு தானே இது. வழியில் வச்சுட்டதுனால எதுவுமே போக முடியல, வர முடியல. ஸ்ப்ரிட்டு கோக்கு எல்லாமே எல்லாமே பண்ணிட்டோம். ஆனால் ஐயோ இதெல்லாம் இவங்கெல்லாம் அதிகமாக பை பண்ணிடலான்டா, இதுவும் பண்ணானுங்கன்னா தான் நான் வாங்க முடியும், என்னால் வேறு ப்ராடக்ட்ஸ் எடுக்க முடியும்.
Green green green. கடைசி வரையிலும் இந்த உப்பை எவனும் வாங்கலையடா. ப்ராஃபிட் 2 2.50லேயே வந்துட்டேன். இதுக்கு மேலே என்னால் குறைக்க முடியாது. உப்பை வாங்கினீங்கனாலும் இந்த உப்பையும் வாங்க மாட்டீங்க, இதையும் வாங்க மாட்டீங்க. 4 6 ரூபா இருக்கிற பொருளை வாங்கினாதான்டா நான் வந்து வேறு பொருளுக்கு வாங்க முடியும். வாங்கினே இருந்தால் தானே நம்ம வந்து ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நம்ம வந்து திரும்பி பண்ண முடியும். அதை பண்ண மாட்றானுங்க. நான் எங்கேருந்து திரும்பி திரும்பி போய் பண்ண முடியும்? இப்போயே 6 மணி ஆகிடுச்சு. பால் எவ்வளோ ரூபா? 3.50. பாலும் கம்மி ரேட்டு தான் கொடுக்குறேன்.
அப்புறம் வந்து கடைசியாக டிஷ்வாஷர் இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இதுவே $293 வருது. டிஷ்வாஷர் வாங்க சூப்பராக. லைட்டு வேறு போடணும், எல்லாம் போடணும். எக்ஸ்டெண்ட் மட்டும் அவசரப்பட்டு பண்ணிட்டேன். அவசரப்பட்டனே அவசரப்பட்டனே. இந்த அவங்க பார்த்துப்பாங்க. இப்போ ஏதோ ஒரு 2 பேர் வாங்கியிருக்காங்க. பாலும் எவனும் வாங்கலை, வாங்கியிருக்காங்க போல் பால் எவனும்.
காஃபி ஒரு 3 நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன் நம்ம ப்ராடக்ட் வந்து வாங்கி. 3 நாள் தான் ஆகுது ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கி. சரி வாங்க, இன்றைக்கி நம்ம ப்ராஃபிட் என்ன லாஸ் என்னன்னு பார்ப்போம். 22வது நாள் $90 ப்ராஃபிட்டு. இன்கமே 766 இதில் வந்து. ஸோ நம்மளுக்கு வந்து லோன் பேமெண்ட் வர மைனஸ் 572 போயிருக்கு.